ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து வெங்காயம் எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து விதை வெங்காயம் முளைப்பிருக்கு பாருங்கள். இது வந்து காட்டில் ஊனுனது போக மீதி எடுத்து நம்ம தண்ணியில் கழுவி போட்டு தொளிச்சு இதை வந்து வெங்காயம் வணக்கலாம். எப்படி வணக்கிறதுன்னு சொல்கிறேன். தண்ணி ஊற்றி இது வேக வைக்கணும். இதைய ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வடை சட்டி வச்சுக்கலாம். வடை சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் kaduku, kadalai parukku எல்லாம் போட்டுக்கலாம். kaduku எடுத்து போட்டுக்கலாம். kadalai parukku மட்டும் கொஞ்சம் எச்சா போடுங்க, kaduku கொஞ்சம் கம்மியாக போடுங்க. எண்ணெய் காஞ்சதும் kaduku போட்டுக்கலாம். kaduku, kadalai parukku, uluthamparuppu போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் இருக்கிறத நம்ம அதை அப்படியே போட்டுக்கலாம். மிளகாய் வந்து ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். அதனோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு அப்படியே போட்டுக்கலாம். வேகறதுக்கான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. தண்ணி தேவையான அளவு, அவ்வளோதான் இதுக்கு போட போகிறோம். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கிரேவி மாதிரி விட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான். நல்லா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு மட்டும் பாருங்கள். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுவிடுங்க, எச்சா கொட்டிடாதீங்க. நீங்கள் ஸ்பூனில் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நல்லா கரண்டி வச்சு நல்லா வணக்கலாம். இதில் தண்ணி உள்ளே இருக்குது, எண்ணெய் மட்டும் இல்லை, தண்ணியும் இருக்குது.
இந்த வெங்காயம் வந்து விதை வெங்காயம், ஒரு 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 வருஷம் ஆன வெங்காயம். இந்த வெங்காயம் புடியாக கட்டி வச்சுருந்ததை நம்ம காட்டு கூணுது போக மீதி வெங்காயம் முழுகிற அளவுக்கு ஊற்றிடுங்க தண்ணி. எல்லா வெங்காயம் முழுகிருச்சு. இது வந்து ரெண்டாக ரெண்டாக அப்படியே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இது கூட கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். கிளறி விட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடலாம். இதை 5 நிமிஷம் வேகட்டும். இன்னும் வந்து அந்த பதத்துக்கு வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்புலாம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. வெங்காயத்தில் உப்பு பிடிச்சிருக்கான்னு டேஸ்ட் பாருங்கள். மறுக்க ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். மூடி போட்டு சிம்மில் போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த கரண்டியில் நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா அமுக்கி விடுங்க. பாருங்கள் தண்ணி எப்படி சுண்டிடுச்சுன்ட்டு. வெங்காயம் அந்த ரெண்டாக ரெண்டாக கட்ட இது பண்ணி தொளிக்கிற மாதிரி வரும். அப்படி வெங்காயம் நல்லா அந்த ரெண்டாக ரெண்டாக இதாகிற அளவுக்கு நீங்கள் அந்த கரண்டியில் போட்டு அமுத்திக்கிங்க. அமுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறுங்க. கரண்டிலேயே போட்டு நல்லா அமுத்தி வெங்காயம் உப்பு பாருங்கள். உப்பு பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு தேங்காய் சுரண்டி வச்ச தேங்காய் பூவை போட்டு நல்லா கிளறி இறக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நைட்டு செஞ்சு சாப்பிட்டு மீதியை காலையில் இருக்கிற சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் அடுத்த நாள் வரைக்கும் மத்தியானம் வரைக்கும் வச்சுருந்தா கூட கெடாது. சூடு பண்ணி வைங்க. தேங்காய் பூ போட்டு ஆஃப் பண்ணிடலாம். மேக்ஸிமம் 12 நிமிஷம் 10 நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். வெங்காயம் தொளிக்கிறதா லேட்டாகும். ஆனால் விதை வெங்காயம் அப்படின்னா தண்ணியில் போட்டு அலாசி மேலேயும் கீழே வேரையும் அறுத்துட்டு அப்படியே போட்டுடலாம். ஊனுனது போக மீதி இருக்கிற வெங்காயத்தில் இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வெங்காயம் வந்து கம்மியாக விற்கும்போது Cinna vengayam வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் வந்து நைட் சாப்பிட்றத விட காலையில் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் வெங்காயம் வணக்கி கூட சாப்பிட்லாம். நீங்கள் அளவான உப்பு போட்டுட்டு சாப்பாடு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு இல்லாமல் போட்டுட்டு இது பண்ணுங்கள். கடைசியாக தேங்காய் பூ போட்டதுக்கு பின்னாடி sambar தூள் போடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை பை. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay friends, bye. வெங்காயம் ஒன்றோம் இதில் லாஸ்ட்டாக வெங்காயம் ஒன்ற வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். Okay friends, bye bye.